நாம் அனைவரும் விரும்பும் இந்த பன்னீர் ரோஜா நம்ம தோட்டத்தில் கண்டிப்பாக இருக்கணுங்க. இதன் இனம் அழிந்துக்கிட்டு இருக்கிறதுனால நாம் எல்லாருமே இதை கொஞ்சம் கிடைத்த பிறகு பதியம் போட்டு வளர்க்க ஆரம்பிக்கணும். எங்கள் வீட்டில் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். பூத்து முடிந்த ரோஜா செடிகளை இப்படி ட்ரிம் பண்ணி விடணும். அப்போ தான் நமக்கு நல்ல துளிர்கள் வரும். கட் பண்ணிவிட்டு மஞ்சள் வைக்கலாம், கற்றாழை வைக்கலாம். நான் சாஃப் வச்சுருக்கேன். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்கள் வச்சுருங்க. நாம் செடியை அப்படியே விட்டுட்டோன்னா அது அப்படியே நின்றுடும். இப்படி பூத்த கிளை ஒரு பக்கம் இருந்தாலும் பூக்காத கிளைகளை நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்படி தொடர்ந்து பராமரிப்பு செய்யும் பொழுதுதான் நம்ம வீட்டில் ரோஜா செடிகள் பெரிய அளவில் வளரும், நிறைய கிளைகள் வரும், பூக்கள் நிறைய கிடைக்கும். கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுங்க, நல்லா பூக்கும். Thank you for வாட்சிங்.